mokkanur ஆதிமூல பெருமாள் சுவாமி திருக்கோவிலில் புரட்டாசி 3வது சனிக்கிழமை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை பக்தர்கள் சிறப்பு சுவாமி தரிசனம். தர்மபுரி மூக்கனூர் பகுதியில் அமைந்துள்ள ஆதிமூல பெருமாள் சுவாமி திருக்கோவிலில் புரட்டாசி சனிக்கிழமையை முன்னிட்டு ஆதிமூல சுவாமிக்கு 12 வகையான பொருட்களான பால், தயிர், இளநீர், பன்னீர், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பொருட்களை கொண்டு அதிகாலை முதலே சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் ஆராதனைகள் பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஆதிமூல பெருமாளுக்கு தங்க கவசம் அணிவிக்கப்பட்டு பக்தர்களுக்கு தரிசனம் அளித்தார். கோயில் நிர்வாகத்தின் சார்பில் பக்தர்கள் அனைவருக்கும் annadhanam வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தருமபுரி உதவி ஆணையாளர் ராஜா, ஆய்வாளர் பிரமன், உதவியாளர் எழிலரசன் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மூக்கனூர் ஆதிமூல பெருமாள் சுவாமி திருக்கோவிலில் புரட்டாசி 3வது சனிக்கிழமை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை பக்தர்கள் சிறப்பு சுவாமி தரிசனம். தர்மபுரி மூக்கனூர் பகுதியில் அமைந்துள்ள ஆதிமூல பெருமாள் சுவாமி திருக்கோவிலில் புரட்டாசி சனிக்கிழமையை முன்னிட்டு ஆதிமூல சுவாமிக்கு 12 வகையான பொருட்களான பால், தயிர், இளநீர், பன்னீர், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பொருட்களை கொண்டு அதிகாலை முதலே சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் ஆராதனைகள் பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஆதிமூல பெருமாளுக்கு தங்க கவசம் அணிவிக்கப்பட்டு பக்தர்களுக்கு தரிசனம் அளித்தார். கோயில் நிர்வாகத்தின் சார்பில் பக்தர்கள் அனைவருக்கும் annadhanam வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தருமபுரி உதவி ஆணையாளர் ராஜா, ஆய்வாளர் பிரமன், உதவியாளர் எழிலரசன் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மூக்கனூர் ஆதிமூல பெருமாள் சுவாமி திருக்கோவிலில் புரட்டாசி 3வது சனிக்கிழமை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை பக்தர்கள் சிறப்பு சுவாமி தரிசனம். தர்மபுரி மூக்கனூர் பகுதியில் அமைந்துள்ள ஆதிமூல பெருமாள் சுவாமி திருக்கோவிலில் புரட்டாசி சனிக்கிழமையை முன்னிட்டு ஆதிமூல சுவாமிக்கு 12 வகையான பொருட்களான பால், தயிர், இளநீர், பன்னீர், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பொருட்களை கொண்டு அதிகாலை முதலே சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் ஆராதனைகள் பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஆதிமூல பெருமாளுக்கு தங்க கவசம் அணிவிக்கப்பட்டு பக்தர்களுக்கு தரிசனம் அளித்தார். கோயில் நிர்வாகத்தின் சார்பில் பக்தர்கள் அனைவருக்கும் annadhanam வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தருமபுரி உதவி ஆணையாளர் ராஜா, ஆய்வாளர் பிரமன், உதவியாளர் எழிலரசன் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மூக்கனூர் ஆதிமூல பெருமாள் சுவாமி திருக்கோவிலில் புரட்டாசி 3வது சனிக்கிழமை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை பக்தர்கள் சிறப்பு சுவாமி தரிசனம். தர்மபுரி மூக்கனூர் பகுதியில் அமைந்துள்ள ஆதிமூல பெருமாள் சுவாமி திருக்கோவிலில் புரட்டாசி சனிக்கிழமையை முன்னிட்டு ஆதிமூல சுவாமிக்கு 12 வகையான பொருட்களான பால், தயிர், இளநீர், பன்னீர், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பொருட்களை கொண்டு அதிகாலை முதலே சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் ஆராதனைகள் பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஆதிமூல பெருமாளுக்கு தங்க கவசம் அணிவிக்கப்பட்டு பக்தர்களுக்கு தரிசனம் அளித்தார். கோயில் நிர்வாகத்தின் சார்பில் பக்தர்கள் அனைவருக்கும் annadhanam வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தருமபுரி உதவி ஆணையாளர் ராஜா, ஆய்வாளர் பிரமன், உதவியாளர் எழிலரசன் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.